ஒரே ஒரு முறை மட்டுமே பூக்கக்கூடிய அரிய தாவர வகைகளில் ஒன்றான தாளிப்பனை தமிழகம் பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு உரிய மரம். தற்போது மிகக் குறைந்த எண்ணிக்கையில் உள்ள தாளிப்பனை அழியும் ஆபத்தில் உள்ளது. புல்வகையைச் சேர்ந்த பனை மரங்கள் சுமார் எட்டு கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்ட கிரெடேஷியஸ் கிரிட்டேசியஸ் காலத்தில் தோன்றியிருக்கலாம் என கருதப்படுகிறது. சுமார் எண்பத்தி இரண்டு அடி வரை வளரும். இதன் தண்டு நான்கு புள்ளி மூன்று அடி அகலம் வரையும், ஓலைகள் பதினாறு அடி நீளம் வரையும், சுமார் நூற்று முப்பது இதழ்கள் வரை விரியும் தன்மை கொண்டது. இதன் மஞ்சரி இன்ஃப்ளோரசன்ஸ் பளிச்சிடும் நிறத்துடன் காணப்படும். பல லட்சம் சிறு பூக்கள் மரத்தின் உச்சியில் பூக்கின்றன. எண்பது முதல் நூறு ஆண்டுகள் வரை வாழும் தாளிப்பனையில் சுமார் மூன்று நான்கு சென்டிமீட்டர் அளவுள்ள மஞ்சள் பச்சை கலந்த ஆயிரக்கணக்கான பழங்கள் காய்க்கும். ஒரே முறை மோனோகார்பிக் பூத்த பின் மரம் பட்டுப் போய்விடும். அழிவின் விளிம்பில் தாளிப்பனை. இதன் ஓலைகள் கூரை வேய்வதற்கு பயன்படுத்தப்படுகின்றன. தாளிப்பனையின் சாறு கள்ளாக பருகப்பட்டுள்ளது. இதன் இலைகள் குடையாகவும் பயன்படுத்தப்படுவதால் மலையாளத்தில் குடப்பனை அல்லது குடைப்பனை என அழைக்கப்படுகிறது. இலங்கையில் தலா தலா எனவும், பிலிப்பைன்ஸில் ஃபர்ரி ஃபர்ரி என்றும், ஆங்கிலத்தில் டலிபாட் பாம் டாலிபோட் பால்ம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது தமிழகத்தில் குறிப்பாக மதுரை பரமக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள கீழப்பசலை செல்லும் வழியிலேயே உள்ளது. இது போன்ற தகவலுக்கு Namma Ooru Manamadurai என்ற பக்கத்தை ஃபாலோ பண்ணவும்.